பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற யாரு போட்ட கோடு படத்தோட விமர்சனம். யாரு போட்ட கோடு உண்மையாவே ஒரு அருமையான படங்க. யாரு போட்ட கோடு, யாரு போட்ட கோடு, இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், அதுதான் அந்த படத்தோட டைட்டில். ஆனா இந்த யாரு போட்ட கோடு அப்படிங்கிறது வந்து இந்த சாதிய வன்மங்களுக்கு ஒரு சவுக்கடி கொடுக்கிற ஒரு படமா. ஆனா அதுக்காக நீதி போதனையா இல்லைங்க, அருமையான ஒரு காதல் கதை, அதுவும் கிராமத்து காதல் கதை. கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கத்து காதல், ஒரு ஆசிரியருடைய அழகான வாழ்க்கை, நேர்மையான ஆசிரியர், ஊர்ல இருக்கிற பிரசிடென்ட் அவரு முற்றிலும் நேர்மைக்கு புறம்பான ஒரு கேரக்டரோட மோத வேண்டிய சூழல். ஏன் மோதுறாரு, எதுக்கு மோதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசங்கள்கிட்ட வந்து ஒழுக்கமா இரு, நேர்மையா இரு, பசங்களுக்கு பாடத்தை மட்டும் கற்பிக்காம அரசு பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா இருக்காரு. இந்த சின்ன பசங்களுக்கு வந்து ஊர்ல குடிச்சிட்டு எத்தனை பேர் சாகுறாங்க, மதுக்கடைக்கு எதிராக போராடுங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி வளர்க்குறாரு. சமூக பிரச்சனைகளுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும், சமூகத்துல அநீதி நடந்தா அதை தட்டி கேட்கணும், அது யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால அந்த பிரசிடண்ட் சாராய கடை ஏலத்துக்கு எடுத்து, சாராய கடை மீன்ஸ் டாஸ்மாக்ல பாரை ஏலத்துக்கு எடுத்திருக்கிறாரு. ஊர்ல பெரிய குளத்தை ஏலத்துக்கு எடுத்து அதுல வந்து வருவாயை கவர்மெண்ட்டுக்கு முறையா கட்டாம இந்த மீன்பிடி வருவாயை அதுல கொள்ளையடிக்கிறாரு. அப்புறம் சுடுகாட்டுக்கு கொடுத்த இடத்தையே பயிர் பண்ணி விவசாய நிலமா மாத்தி இவரோட தான் மாத்துறாரு. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எதிராக ஆசிரியர் குரல் கொடுக்குறாரு. இதுல பொங்கி தணிஞ்சுக்கிட்டு இருக்கிறார், பொங்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அந்த பிரசிடென்ட். இதுல கொடுமை, இந்த ஆசிரியர்கிட்ட படிக்கிற பசங்கள்ல ஒரு பையன் அந்த பிரசிடென்டோட பையனும் கூட. அது என்னன்னா, நான் புரட்சி பண்றேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய தனியார் பள்ளியில சேர்க்க மாட்டான்.